அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முத்தான 3 வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாரு. சிம்ம ராசியில் சுக்கிரனும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் சுகம் மற்றும் பாக்கியஸ்தானத்திற்குரிய சுக்கிரன் சப்தம ராசியில் பிரவேசித்து உங்களுடைய ராசியை பார்வையிடுவது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் குடும்பத்தில் கருத்து வேற்றுமைகள் மறையுங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள், சிறு சிறு வாக்குவாதங்கள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆலய வழிபாடு மற்றும் விருப்பமான பிரயாணங்கள் உங்களுக்கு உண்டு என்பதால இதனால் உங்களுடைய மனதில் ஏற்பட்டு வந்த பல கவலைகள் நீங்கி மனம் ஆறுதல் பெற இருக்குதுங்க. கும்பராசினியர்களுடைய வாழ்வில் இந்த வாரத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. சிலருக்கு புதிய பொறுப்பு பதவிகள் கிடைக்க இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டுங்க. இடம் வாங்குவது, விற்பது முதலிய விஷயங்கள்ல நீங்கள் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லதுங்க. இதனால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்க இருக்கு. லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல குடும்பத்திற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாரமாகவும் இருக்கு என்பதால இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாம கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் விழுவதால் தொழிலை விருத்தி செய்வ இருக்கீங்க. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைப்பதால உங்களுடைய முயற்சிகளுக்கு சிறந்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல புதிய முதலீடுகள் செய்ய முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்கள்ல ஏழரை சனியினுடைய ஜென்ம சனி காலம் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வருதுங்க. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாருங்க. அர்த்தாஷ்டக ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. தனஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருப்பது வரவை விட செலவுகள் பல மடங்கு அதிகமாக இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டுதுங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஏற்பட்டு வந்த ஒற்றுமை குறைவு நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சிறந்த ஒரு காலகட்டமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. திருமண வயதுள்ள பெண் அல்லது பிள்ளைக்கு வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட ஜென்ம சனி காலம் என்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. பழைய கடன்கள் கவலையை அளித்து வந்த நிலையில அவற்றை அடைப்பதற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. பல வழிகள்லையும் பணம் விரயமாகுங்க. இந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அந்நிய நாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணிற்கு வெளிநாட்டில் நல்ல ஒரு வேலை கிடைப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் இத்தருணத்துல ராகுவும் அனுகூலமாக இல்லைங்க. அலுவலகத்தில் தேவையற்ற பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லதுங்க. அதே போல உங்களுடைய சொந்த விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. நிர்வாகத்தினரை பற்றியும் யாரிடமும் தரக்குறைவாக பேச வேண்டாம் என்பதையும் கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. தற்காலிக பணியாளர்கள் அவர்களின் பணிகள்ல நிரந்தரம் செய்வதில் தடங்கல்கள் உண்டாகும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அன்றாட சந்தை நிலவரத்தை ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்ப உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறைய இருக்கு. கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை உருவாகுங்க. இந்த காலகட்டங்களில் நிதி நெருக்கடியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏற்றுமதி துறையினரை பொறுத்த வரைக்கும் சிரமங்கள் ஏற்படுங்க. கூடுமான வரையில் வியாபார விஸ்தரிப்பு திட்டங்களை ஒத்தி போடுவது நல்லது. அப்படியே வியாபார சம்பந்தமாக முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ளும் போது முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் எந்தவித தடையுமின்றி நீடிக்குதுங்க. விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றிலும் வெற்றி கனியை எளிதில் பறித்து விடுவீங்க. உயர்கல்வி உங்களுடைய விருப்பம் போல் எண்ணம் கிடைக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருப்பின் கல்வி உதவித்தொகை, அதாவது ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை இப்போது நீங்கள் மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்ட செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே கிடைக்குங்க. கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னு அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாங்க. விவசாய பணிகள் நவீன தொழில் மயமாக்குவதற்கு கிரகநிலைகள் சாதகமாக இருக்குங்க. அரிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்க. பலருக்கு தங்களுடைய விளைபொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அனுகூலமாக இல்லாவிட்டாலும் அக்குறையை சுக்கிரன் தீர்த்து வைக்கிறாருங்க. குறிப்பாக வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலக பொறுப்புகள் அதிகமாக இருப்பினும் அதற்கேற்ற ஊதியம் கிடைக்க இருக்கு. வேலைக்கு முயற்சி செய்யும் பெண்மணிகளுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்க இருக்கு என கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. திருமணத்திற்கு காத்துள்ள பெண்மணிகளுக்கு எளிதில் வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஜென்மசனியினுடைய ஆதிக்கம் என்பதால் உங்களுடைய எண்ணங்கள்ல பெரிய அளவில் விரிவடைந்தாலும் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. கணக்கு வழக்குகள்ல மிகவும் கவனம் தேவை. கலைஞர்களுக்கு கடைசி நேர வாய்ப்புகள் கைவிட்டு போகும் என்பதால் அதில் ஒரு கண் இருக்க வேண்டுங்க. பிள்ளைகளால் பிரச்சனைகள் வருங்க. அவர்களுடைய செயல்கள்ல உங்களுக்கு மன கஷ்டம் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ விரதம் தவறாது கடைபிடிங்க. லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க. வாழ்வில் துன்பங்கள் நீங்கும், நன்மைகள் ஏற்படும்.